ஹலோ மக்களை, veera Maaran செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம வள்ளியம்மையும் வீட்டில் கொஞ்ச நாளாக எதுவுமே சரியில்லைன்னு சொல்லிட்டு குருஜியை அழைச்சிட்டு வந்து பூஜை பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த குருஜியோ எப்பண்டா இந்த வீட்டில் இருக்க நகை பணம் எல்லாத்தையும் கொள்ளை அடிச்சுட்டு போகலான்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் தெரியாமல் நம்ம வள்ளியம்மையும் ராமச்சந்திரனும் சரி குருஜிக்கு நிறைய சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா பணத்தையும் நகையும் ஒரேடியாக ஒரு இடத்துல வைக்கிற மாதிரி இருக்குது. குருஜியும் இதாண்டா சாக்குன்னு சொல்லி எல்லாருக்கும் புகையை காட்டிட்டு அந்த பணத்தெல்லாம் அடித்து மாற்றிட்டு போயிடலான்னு பிளான் பண்ணவும் நம்ம வீராவுக்கு ஆட்டோவில் போயிட்டு இருக்கும் போதே திருடர்கள் ஜாக்கிரதைன்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ் போட்டிருக்கத பார்க்குறாங்க. இது யாருடா பார்க்குறதுக்கு அந்த குருஜி மாதிரி இருக்கேன்னு சொல்லி அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுது. அப்படியே அதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து நம்ம மாறன் கிட்டையும் காட்டுறாங்க. மாறனுக்கும் வீராக்கும் இது போலி சாமியார் தானே தெரிஞ்சு நம்ம குருஜியை சரியாக வெளுத்து வாங்குறாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வள்ளியம்மா ராமச்சந்திரன் எல்லாரும் சேர்ந்த மாதிரி இந்த குருஜிக்கு நிறைய சக்தி இருக்குது, அதனால் கண்டிப்பாக நம்ம வீட்டில் உள்ள பிரச்சனை எல்லாருமே சீக்கிரமாக சரியாயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கண்மணிக்கும் ஸ்கேன் பண்ணுறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டுருக்காங்க. ஸ்கேனும் பார்த்துட்டு சரி எல்லாமே நல்லபடியாக இருக்குன்னு சொல்லவும் கண்மணியும் இதை பார்த்தா என்னோட அண்ணன் மாதிரியே இருக்குன்னு சொல்லி குருஜி கிட்ட என்னோட அண்ணன் பாண்டியனே எனக்கு குழந்தைய வந்து பிறக்க போகிறான், அதனால என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் குருஜியும் நமக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஆசீர்வாதம் பண்ண வைக்கிறாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமே பதட்டம் ஆகி உன்னோட குழந்தை நல்லபடியாக பிறக்கும்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் விஜய் அந்த குருஜி கிட்ட உங்களோட பித்தலாட்டம் எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும், அதனால நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு டாக்குமெண்ட் மட்டும் எனக்கு எடுத்து தந்தா போதும், பணம் நகை எல்லாத்தையுமே இந்த வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு விஜயும் அந்த குருஜி கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்ட அந்த சிஷ்யனும் கண்டிப்பாக இந்த விஜய் சொல்கிற மாதிரி நம்ம கேட்டால் எப்படியும் கொஞ்ச நாளில் பணத்தை எல்லாம் எடுத்துகிட்டு போயிடலான்னு ஒரு பிளானை போடுறாங்க. வீராவும் ஆட்டோவில் போயிட்டு இருக்கும்போது சைடில் ஒரு நோட்டீஸை கவனிக்கிறாங்க. இது என்னடா நோட்டீஸ் சொல்லிட்டு பார்க்கவும் அதில் திருடர்கள் ஜாக்கிரதைன்னு போட்டிருக்கு. அதில் உள்ள ஃபோட்டோவை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு வீராவும் பக்கத்தில் போய் பார்க்கவும் அது குருஜி தாங்கிறது புரிஞ்சிடுது. அப்போ நம்ம வீட்டுக்கு குருஜியாக வந்தது இவங்க தானா, கண்டிப்பாக இவங்க எல்லாம் நல்லவங்களே இல்லை, வீட்டில் இருந்து ஏதாவது ஒரு பொருளை திருடுறதுக்காண்டி தான் வந்திருப்பாங்க. இந்த வள்ளியம்மையும் இவங்களை நம்பி பூஜையெல்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்களே, எவ்வளோதான் சொன்னாலும் அவங்களும் நம்ப மாட்டேங்கிறாங்க. உடனே இந்த விஷயத்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லணும்னு வீராவும் ஃபாஸ்ட்டாக கிளம்பி போகிறாங்க. அப்படியே அந்த நோட்டீஸையும் ஃபோட்டோ எடுத்துட்டு மாறன் கிட்ட காட்டலான்னு நினைக்கிறாங்க. அப்படியே வீராவும் நம்ம மாறன் கிட்ட பதட்டமாக வரவும் மாறனும் எதுக்கு நீ இவ்வளோ டென்ஷனாக இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. வீராவும் நம்ம வீட்டில் குருஜின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்க நல்லவங்களே கிடையாது, சரியான ஃப்ராடுங்க, வீட்டில் இருந்து ஏதாவது திருடிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்திருக்காங்க அது புரியாம வள்ளியம்மையும் அவங்களுக்கு பயங்கர சக்தி இருக்கு, அதனால பூஜையெல்லாம் சீக்கிரமா பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் மாறனும் எனக்கும் அன்னைக்கே இந்த டவுட் இருந்துச்சு, அப்பவே இதை பத்தி எல்லாம் சொன்ன அப்புறமும் யாருமே நம்பல, அவங்க ஏதோ ஆகாய பூஜை பண்றாங்க அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் நம்பிட்டாங்க. இப்ப என்ன பண்றது அப்படின்னு நினைக்கிறாங்க. வீராவும் மொபைலை எடுத்துட்டு வந்த அந்த போட்டோவை மாறன் கிட்ட காட்டுறாங்க. மாறனும் இப்பதான் எனக்கு எல்லாமே புரியுது, அந்த குருஜி என்ன பண்றான்னு சொல்லிட்டு போய் பார்க்கலான்னு அவங்க ரூம் பக்கத்துலேயே போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா குருஜியா செம ஜாலியா சிஷ்யன்கிட்ட பேசிட்டே இருக்காங்க. இதை கேட்ட உடனே பாரு இங்க பாத்தியா என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு, கண்டிப்பா இவங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, என்ன திட்டத்தோட இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்கிறது எப்படியாவது தெரிஞ்சுக்கணும்னு நம்ம மாறனும் வீராவும் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா குருஜியும் சிஷ்யனும் நாளைக்கு பூஜை நடக்க போகுது, கரெக்டாட்டு ஏதாவது பிளான் பண்ணி இங்க வீட்டில் உள்ள நகை பணம் டாக்குமெண்ட் எல்லாத்தையும் திருடிட்டு போயிடணும், அந்த விஜய் சொன்ன மாதிரி அந்த டாக்குமெண்டே கொடுத்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சே இருக்கும்போதே அந்த குருஜியும் சரி நம்ம நாளைக்கு எல்லார்கிட்டையும் நகை பணம் எல்லாத்தையும் ஒரு இடத்துல வைங்க, நாங்கள் பூஜை பண்ணணும், பூஜை பண்ணும்போது நம்ம மட்டும் முகத்துல துணியை வச்சு மூடிட்டு அந்த சாம்பிராணி கூட இந்த பொடியை மிக்ஸ் பண்ணிடலாம், அப்போ சுற்றி உள்ளவங்க எல்லாருமே மயங்கி இருப்பாங்க, அந்த சான்ஸை யூஸ் பண்ணி வச்சிருக்க நகை பணம் எல்லாத்தையும் தூக்கிட்டு வீட்டை விட்டு எஸ்கேப் ஆகிட வேண்டியதுதான், அதோட நம்ம செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு ஒரு பிளானே போடுறாங்க. அப்படியே நம்ம வள்ளியம்மா ராமச்சந்திரன் கிட்ட வந்து நாளைக்கு பூஜைக்கான வேலைகள்லாம் ஆரம்பிச்சிட்டிங்களா, சிறப்பாக எல்லாத்தையும் நடக்கணும், அதை மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட இருக்க பணம் நகை எல்லாத்தையுமே பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க, அதெல்லாம் வச்சாதான் நம்ம பூஜையும் சிறப்பாக நடத்தணும் அப்படின்னு சொல்லாம ராமச்சந்திரனுக்கும் வள்ளியம்மைக்கும் எதுவுமே புரியலை. எதுக்கு பணம் நகை எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னு கேட்கவும் நம்ம குருஜியும் ஏதோ சொல்லி சமாளிக்கிற மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் வள்ளியம்மையும் குருஜியை எல்லாரும் நல்லபடியாக நம்பணும், அப்போ தானே எல்லாமே சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நாளைக்கு பூஜைக்கு ரெடி ஆகிட்டே இருக்காங்க. அதே சமயத்தில் பூஜை பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படியே ராமச்சந்திரனும் எல்லா நகைகள்லாம் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த குருஜியும் சிஷ்யனும் இதாண்டா சரியான சான்ஸு, புகை போடும்போது எல்லாரும் மயங்கி விழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களும் மூஞ்சில ஒரு துணியை கட்டுற மாதிரி இருக்குது. இதை பார்த்துட்டு இருந்த ராமச்சந்திரன் வள்ளியம்மா குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் எதுக்கு குருஜி ஃபேஸ்ல துணி கட்டுற மாதிரி இருக்குன்னு கேட்காம அதுக்கு அந்த சிஷ்யனும் இது ஒரு சாதாரண பூஜை இல்லை, சிறப்பு பூஜை, அதனால இந்த மாதிரியெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு கார்த்தி, ராகவன், பிருந்தா எல்லாரும் கொஞ்சம் சந்தேகப்படவும் வள்ளியம்மா மட்டும் குருஜி சொன்னா ஏதாவது நியாயம் இருக்க தான் செய்யும், அதனால அதை பத்தி சந்தேகப்படாதுங்க, கண்டிப்பாக இந்த பூஜையை சிறப்பாக முடிச்சு தருவாங்க, நம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே சந்தோஷான குருஜியும் அப்படியே அந்த பொடியை போட எல்லா சைடும் சாம்பிராணி புகையை காட்டுற மாதிரி இருக்குது. அந்த சமயத்தில் கரெக்டாக எல்லாருமே மயங்கி விழுந்துடுறாங்க. இதெல்லாம் யோசிச்சுட்டு சரி பக்கத்தில் இருக்கக்கூடிய நகை எல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு போயிடலான்னு குருஜி எல்லாம் ரெடி ஆகுறாங்க. அதே சமயத்தில் விஜியும் நம்ம டாக்குமெண்ட்டை கையில் கிடச்சிரும், அதுக்கு அடுத்து இந்த குடும்பத்தையே சும்மா விடக்கூடாதுன்னு ஒரு மனக்கோட்டையை கட்டிட்டு இருக்காங்க. ஏற்கனவே குருஜி ஒரு ஃப்ராடுங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட நம்ம வீராவும் வேற பிளானை போட்டிருந்தாங்கன்னே சொல்லலாம். ஒரு வழியாக அந்த குருஜி வீட்டை விட்டு எஸ்கேப் ஆகுறதுக்கு முன்னாடி அந்த குடும்பத்துக்கிட்ட மாட்டிட்டாங்க. நம்ம வீராவும் மாறனும் எல்லாரும் சேர்ந்து இந்த குருஜி சரியான ஆளாக இருக்காரு, எங்ககிட்ட இருந்து எல்லா பணத்தையும் எடுத்துடலாம்னு நினச்சி தானே பிளான் போட்டீங்க, உங்களை பற்றின உண்மை எல்லாமே எங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு செம மாசா வீராவும் மாறனும் சொல்ல அந்த குருஜிக்கு ஒன்றுமே புரியலை. என்ன சொல்கிறீங்க, எங்களுக்கு எதுவுமே தெரியலை, நாங்கள் பூஜை பண்ண தான் வந்தோம் அப்படின்னு சொல்லவும் நம்ம மாறணும் உன்னோட ஃப்ராடு வேலையெல்லாம் இன்னும் பலிக்காது, இனியும் எங்களை ஏமாத்தலாம் எல்லாம் நினைக்காத, உன்னை பற்றின உண்மை எல்லாத்தையும் எங்களுக்கு தெரிஞ்சிட்டு நீ யாரு, எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்க எல்லாமே எங்களுக்கு தெரியும், இந்த வீட்டில் இருந்து ஏதாவது பல்காக அடிச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு தானே வந்திருந்த, எவ்வளோ சொன்னப்புறம் உன்னை பற்றின ஃப்ராடு வேலையெல்லாம் தெரியாமல் வள்ளியம்மை தான் இத்தனை நாளாக உன்னை நம்பிட்டு இருந்தாங்க, எல்லாரோட நம்பிக்கையும் உடைச்சிட்டேன்னு சொல்லி உன்னெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, போலீஸ்லேயே ஒப்படைக்கணும்னு சொல்லி நம்ம மாறனும் வீராவும் பிளான் பண்ணுறாங்க. அது கேட்ட குருஜியும் நான் இங்கே திருட தான் வந்தேன், ஆனால் இங்கே உள்ள குடும்பத்தில் உள்ள எல்லா விஷயத்தையும் பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் எவ்வளோ ஒற்றுமையாக இருக்கீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன், இனிமே இந்த திருட்டு வேலையை செய்யவே மாட்டேங்கிற மாதிரி பேசுகிற மாதிரி இருக்குது. இதை கேட்ட வீராவும் மாறன்கிட்ட குருஜி திருந்திட்டாங்க போல அப்படின்னு சொல்கிறாங்க.